நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தா, நவம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நவம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நவம்பர் மாதம் 1ஆம் தேதி, தமிழுக்கு ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், கும்ப ராசியில், கடக லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் 310 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலப்புருஷனுக்கு தத்துவத்துப்படி 5வது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான், நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே மற்ற ராசிக்காரங்களை விட சிம்ம ராசிக்காரங்களுக்கு எண்ணம், ஃபோக்கஸ் எப்பயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு தான். நல்லதாக இருந்தாலும் சரி, அது கெட்டதாக இருந்தாலும் சரி, அது உடனே பப்ளிசிட்டி பண்ணுறது யாருன்னா, அதாவது உங்கள் ராசி அதிபதி சூரியன் தான். நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் நல்லதாக இருந்தாலும் டக்குன்னு சொல்லிடுவீங்க, கெட்டதாக இருந்தாலும் டக்குன்னு சொல்லிடுவீங்க. மனசில் வச்சுக்க தெரியாத ராசி இந்த சிம்ம ராசி. அப்போ சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் பிறந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறார். நமக்கெல்லாம் எப்படி ஒரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கோ அதுபோல் நவகிரகங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திரம்ன்றது உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அப்போ இந்த சூரியனுடைய, அதாவது சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுவுடைய நட்சத்திரமான இன்னைக்கு மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் 1 பாதம். இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. அப்போ இந்த சிம்ம ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்த 3 கிரகங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேது பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரம். அதன்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். அதன்படி பார்த்தா சூரியன் பிறந்த நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். சரிங்களா? நம்மை போலவே அவங்க ஜென்ம நட்சத்திரம் கொண்டவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தா இந்த, அதாவது நவம்பர் மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தா, முதல்ல உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உட்காந்துருக்கக்கூடிய இடம் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். தைரிய ஸ்தானம் தான், நல்ல இடம் தான். ஆனால் நீச்சம் அடைஞ்சிட்டார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா, அதாவது இந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியில் தான் சூரிய பகவான் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால ரொம்பவும் இந்த மாதத்தில் ரொம்ப ஸ்லோவாக தான் ஒரு வேலையை கொடுப்பார். அதாவது ஒரு பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க வருமா, இல்லை ஒரு வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் கிடைக்குமா, இல்லை ஒரு பொருள் விற்கலான் இருக்கிறேன் விற்க முடியுமா, இல்லை அதை தாண்டி பார்த்தா ஒரு விஷயத்தை நான் ஒரு ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கிறேன் அது பண்ண முடியுமா. மொத்தத்தில் இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்குன்னா, உங்களுடைய ராசிநாதனே அதுவும் தைரியஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால 16ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செய்வார். கிட்டத்தட்ட 100ல் போகிற வண்டி ஒரு 50ல் போகிற மாதிரி தான் இருக்கும். 16ஆம் தேதிக்கு மேலே துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகக்கூடிய சூரியன் அதுக்கு மேலே இந்த 16 நாளைக்கு என்னென்ன தடைப்படுத்தினாரோ அது எல்லாமே அந்த இடத்துக்கு உட்காந்து போய் நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ 16ஆம் தேதிக்கு மேலே இந்த சூரியனுடைய உங்களுக்கு பலன்களை அள்ளி கொடுத்துருவார். அப்போ 16 தேதிக்குள்ளார கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும் நான் சொல்லுவேன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது சூரியன் போய் நீச்சம் அடையும் போது என்ன பண்ணுவார்னா, கொஞ்சம் குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத வாதங்களை கொடுத்துட்றார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடையும் போது என்ன பண்ணுறாருன்னா, அப்பா பிள்ளைக்கு செட் ஆகாது, கணவன் மனைவிக்கு சங்கடம், தாய் தந்தைகளுக்குள்ளார வாதம், அதாவது ஜாதகருக்கு தன்னோட குடும்பத்துக்குள்ளார ஏதாவது ஒரு மன வருத்தம், ஒரு பிரச்சனை தீந்துருச்சுன்னு ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும் இந்த மாதிரி. அதே மாதிரி அடுத்தது பார்க்கும்போது 2ஆம் இடம் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா பொதுவாகவே புதன் தான். அந்த புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு 4வது பாவகத்தில் விருச்சிக ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ விருச்சிக ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து கட்டான்றது புதன் பகவான் வந்து 10 தேதி வரைக்கும் தான் அவர் இயல்பு நிலையில் இருப்பார். அப்போ இந்த 10 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா 10 தேதி வரைக்குமே உங்களுக்கு இந்த அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் நிறைய கொடுப்பார். இந்த இடம் கிரயம் பண்ணுறது, இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, வீட்டு வேலை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை புது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இல்லை இந்த மாதிரி ஒரு அசையா சொத்துக்கள் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு 10 தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். 10 தேதிக்கு மேலே 13 தேதி 23 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 13 நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேலைகளெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். ஏன்னா புதன் பகவான் வந்து அதே 4வது வீட்டிலேயே இப்போ என்ன பண்ணுறாருன்னா வக்கரம் அடைகிறார். 13ஆம் தேதியிலிருந்து, அதாவதுன்றது வந்து 10ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் அந்த 13 நாள் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும், சரிங்களா? அதேமாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 23ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா விருச்சிக ராசியிலிருந்து துலா ராசிக்கு வராரு. அப்போ துலா ராசிக்கு எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு வராரு. அப்போ அந்த 23ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி அந்த 7 நாள் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அந்த புதன் பகவான் வரும்போது படிப்பில் டேலண்ட்டு கொடுத்துருவார், ஸ்கூலில் நல்ல படிப்பு நல்ல ரேங்க் கொடுத்துருவார். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருவார். ஆசைப்பட்டு ஒரு வேலையை தேடி வெளிநாடு போயிருந்தாலும் சரி, வெளி மாநிலம் போயிருந்தாலும் சரி, அப்போ ஆசைப்பட்டு போன வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு அந்த அடுத்த ஒரு 7 நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அப்போ என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கை கொடுப்பார்.
அப்போ உங்களுக்கு யோசனைகளும் நிறைய கொடுத்துருவார். இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, என்ன செய்யலாம், எப்படி செஞ்சலாம், எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு யோசனை பண்ண தோணும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தபடி உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அதாவதுன்றது வந்து சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து உங்கள் ரெண்டாவது வீட்டில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த நவம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தன்னோட சொந்த வீட்டுக்கே போகிறார். போயிட்டு 26ஆம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டில் உட்கார்றார். அப்போ எத்தனை நாள்? 24 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் போய் அவர் வந்து தன் சொந்த வீட்டில் போய் 3ஆம் இடத்துக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலே உட்கார்றார். அப்படி உட்காரும்போது அந்த 24 நாளுக்குள்ளார நீங்கள் வண்டி எடுக்கலாம்னு நினச்சிருந்தாலோ, அதாவது வாகனம் மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தாலோ, அல்லது புதுப்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலோ, இல்லை அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கணும், இல்லை மனைவிக்கு தொழில் அமையுமா, ப்ரமோஷன் கிடைக்குமா, ஹெல்த் நிலைமை மாறுமா, ரெண்டாவது வந்து உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகுமா, அந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் 2 தேதியிலிருந்து 26 தேதிக்குள்ளார இதெல்லாம் உங்களுக்கு மாறுறதுக்கு வாய்ப்புண்டு, சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் 26ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து துலா ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு போகிறார். அதில் அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் அதாவதுன்றது வந்து பார்த்தோன்னா சுகஸ்தானத்தில் போய் உட்காரும்போது அப்போ ஏதாவது ஒரு வகையில் ஒரு விஷயங்கள் மாற்றணும் அப்படி நினைக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது நம்ம வீட்டுக்கு இந்த ஆடம்பர பொருட்கள் வாங்கணும் அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இதில் ஒரு விஷயம் என்னென்னா 2ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து புதன் சுக்கிரன் மாறும்போது 24 நாள் வளர்ச்சி கொடுக்குறாரு. அந்தாண்ட ஒரு 7 நாள் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுக்கு இந்த ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வந்து உங்களுக்கு வாங்கக்கூடிய யோகத்தை தராரு. சரிங்களா? அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு அதிபதி 4ஆம் இடத்துலையே உக்காந்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா குறிப்பாக 4ஆம் இடம்னா சுகஸ்தானம், அம்மாவுடைய வீடு. அப்படி பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்திலேயே உட்காரும்போது இது அம்மாவோட ஹெல்த்துக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக வருதுங்க. அப்படி பார்த்தா அம்மாவோட ஹெல்த்துக்கு நல்ல மாற்றம் கொடுப்பாரு. அவங்க வேலை வாய்ப்பில் இருந்தாருன்னா சம்பள உயர்வு, ப்ரமோஷன் நல்லது இது மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. ஹெல்த்து கண்டிஷன் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி வந்து 9ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து இந்த செவ்வாய் தான். அப்படிம்போது தந்தையோட இடம், தந்தையுடைய ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு வாய்ப்புண்டு. சங்கடங்கள் சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. அதனால் தாய்க்கு தந்தைக்கு இருக்கிற பிரச்சனையும் சரியாகும். தாய் தந்தைகளுக்குள்ளார இருக்கிற குழப்பங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு சரியாகும். இந்த மாதம் முழுவதுமே ரெண்டு பேர்த்துக்குமே கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. இப்படி பார்த்துட்டிங்க எப்படின்னா உங்களுக்கு அதாவது குரு பகவான் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறார். மற்ற கிரகமாக இருந்தால் இப்போ வந்து இப்போ வேலை செய்யாது. ஏன்னா 12ஆம் இடம்ன்றது வந்து மறைவு ஸ்தானம். அப்படி பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானத்தில் போய் குரு பகவான் உட்காரும்போது நல்லதை செய்ய மாட்டார். ஆனால் குரு பகவான் வந்து உச்சமடைகிறதுனால இந்த 12 கட்டத்தில் எங்கே குரு உச்சமாகிறாருன்னா அதாவதுன்றது கடகராசியில் மட்டும்தான் உச்சமாகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு 12வது ராசியில் இருந்தாலும் குரு வந்து கடகத்தில் உச்சமடைஞ்சு உங்கள் ராசியை 2ஆம் இடமா பார்க்கறதுனால, ஏன்னா ரொம்ப நண்பர்கள் குரு பகவானும் சூரிய பகவானும் ரொம்ப நெருங்கி நண்பர்களாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னு உச்சமடைஞ்சு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ உங்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இயல்பு நிலையில் இருந்து, அதாவது முன்னோக்கி வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குறாரு. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அவர் ரிபேஸில் போகிறார், பின்னாடி போகிறார். அப்போ பின்னாடி ரிபேஸில் போய் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா 12ஆம் இடத்துக்கு மறைவுற கிரகம் வக்கரமாகும் போது இயல்புக்கு மாறாக அவர் பலன் கொடுப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா இல்லைங்க, காலம் கடந்த வாட்டி நம்ம யோசிச்சோம்னா ஒன்றுமே நம்ம சாதிக்க முடியாது. இப்படி இருக்கும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த மாதம் நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் அதாவது வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். அப்போ 28ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் மீண்டும் முன்னோக்கி வரும்போது அந்த அஷ்டமத்து சனிக்கு உண்டான கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ அடுத்த மாதத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஏன்னா வக்கரத்தில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு 28ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? எது எப்படியோ நிச்சயமாக நவகிரகங்களும் சேர்ந்தாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்கள் ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கிறார் பார்த்தீங்களா, காலை சுத்தின பாம்பு மாதிரி கேது பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நவகிரகத்தை சுற்றுறதோ, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புத்துக்கு போய் பால் ஊற்றி முட்டை ஒன்று உடச்சி வச்சுட்டு அதாவது சாமி கும்பிட்டு வரும்போது உங்களுடைய நெறிகள் குறைகள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் குறையும். கெட்ட கனவு, கெட்ட சொப்பனங்கள் இந்த மாதிரி ரீதியில் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தால் கூட கொஞ்சம் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னென்னு சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.